திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழிந்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆலிமிசை கலமர்ந்த அணைந்த பிரான் அடி போற்றி, வாலி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூரார் திருத்தாள் போற்றி. தீபம் இயற்கை டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில் ஆன்மீக நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். நமது கோவைக்கே பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயில், அந்த பேரூரிலே அமர்ந்திருக்கும் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பேரூர் ஆதீனம் 24ஆம் பட்டம் தெய்வ திருப்பெருந்திரு ராமசாமி அடிகளார் அவர்களின் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள் சிவனடியார்கள். சைவத்துக்கும் தமிழுக்கும் மிகச் சிறப்பான தொண்டாற்றி வரும் திருப்பெருந்திரு ஆதீனங்கள் இந்த ஆண்டு 108 இடங்களிலே திருவாசகம் முற்றோதல் நடத்தி வருகிறார்கள் பல சிவனடியார்களை வைத்து. அப்படி அந்த நூற்றாண்டு விழாவிலே
கோடி
கோடி அர்ச்சனைகள் ஒவ்வொரு இடங்களிலுமே சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்து வந்தார்கள். அது நாம் ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போது இந்த 108 முற்றோதல்களை பூர்த்தி செய்கிற விதமாக காசி விஸ்வநாதர் திருக்கோயிலுக்கு சென்று அந்த சிவனடியார்களெல்லாம் அழைத்து சென்று நமது திருப்பெருந்திரு 25ஆம் பட்டம் மருதாசல அடிகளார் அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். சிவனடியார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து காசிக்கு சென்று அங்கே முற்றோதல் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். காசி திருக்கோயில் வளாகத்திலே அதற்கு அருகாமையிலே அங்கே தங்கியிருந்து அந்த சிவனை தரிசித்து மிகச்சிறப்பாக அந்த பணியை செய்து வந்திருக்கிறார்கள். அந்த வீடியோக்களை நாம் பார்க்க போகிறோம்.
சொல்லியிருக்கேன், பேசினேன், சொல்லியிருக்கேன், எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது. அங்கேயே இருக்கலாம்ல.
தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதேன் எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். நமது திருப்பெருந்திரு ஆதீனம் அவர்கள் அருமையான ஒரு சொற்பொழிவு நிகழ்த்தியிருக்கிறார். அதையும் பார்க்க போகிறோம். பொதுவாக மனிதன் தன்னுடைய வாழ்நாளிலே பல சிந்தனைகளோடு பல செயல்களை செய்து தன்னுடைய வாழ்நாள் முடிவிலே வயதான காலத்திலே இறைப்பணிகளை செய்து இதுபோல முற்றோதல்களை சிறப்பாக தன் உள்வாங்கி மனதார உணர்ந்து பாடி இந்த உள்ளத்தை தூய்மை செய்து முக்தி அடைய வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கம், சிவனடியார்களின் நோக்கம். அதற்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறார்கள் பேரூர் ஆதீனம் அவர்கள். பாருங்க, அவங்க எல்லாருமே தன் குடும்பம் இருந்தாலும் இந்த ஆன்மீக பணியிலே பல பணிகள் செய்துட்டு இருக்கிறாங்க. உழவாரப் பணிகள் கையில் எடுத்து ஒவ்வொரு திருக்கோயிலாக போய் அதை சுத்தம் பண்ணுறது, கழுவி சுத்தம் பண்ணுறது, அதுக்கு தெய்வீக தன்மையை உருவாக்குறது, மறுபடியுமே அந்த மாதிரி செயலெல்லாம் சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாங்க. அந்த பக்தி ஆன்மீகத்தை உள்மனதிலே விதைத்து அந்த மனிதத்தன்மையை மேலோங்க வைப்பது தான் ஆதீனம் அவர்களின் நோக்கம். அந்த பணியை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். நாமும் இணைந்து இதை நாம் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் நாம் இதில் இணைந்து இந்த வீடியோவை பார்ப்போம். ஆதீனத்திலிருந்து உழவாரப்பணி செய்வர்களை என்னை அழைத்தார்கள், காசிக்கு வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு. நான் வர முடியாத சூழ்நிலை, அதனால் நீங்கள் வீடியோ எடுத்து அனுப்புங்க, நான் போடுறேன்னு சொன்னேன். அதே மாதிரி வீடியோ வந்திருக்கு. நாம் அனைவரும் இணைந்து அந்த வீடியோவை பார்ப்போம். வாருங்கள்.
காட்டிய தேவன் கடலினை காட்டி காய மாயத்தை கழித்தருள் செய்ய சேட்டை தேவர் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
மறுக்கிலன் உடல் துணி பட தீர்ப்புக்கு ஆற்றிலன் திருவகை வரும் திருவருள் வகையறியேன் பொறுக்கிலேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என் போருடைய பாகா.
மாயனை மறிகடல் விடமுண்ட வானவ மணிகள்.
சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
யாரொருவர் எனக்கு யாரையருள்ளார் ஆனந்தமாக்கும் என் சோதி.
ஜோதிய தோன்றும் உருவமே அருவம் ஒருவனை சொல்லுதற்கரிய ஆதிய நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே.
தீதில நன்மை திருவருட்குன்றே
இவர்கள் பாடும் இந்த பாடல்களெல்லாம் மாணிக்கவாசகர் சாமி எழுதி பாடிய பாடலை இறைவனே நேரில் வந்து கேட்டு எழுதிய பாடல்கள்.
திருப்பெருந்துறை
காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் முற்றோதல்.
சேரும் வண்ணம் பெறுவார் அச்சோவே எல்லாம் மெய்யென்று
முருகப்பெருமானுக்கு திருப்புகழ்.
அவனிதனிலே பிறந்து மழலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்த இளையோனார். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகந்து அதுவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறிவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று தெரியுமடியேனை உந்தன் அடி சேரார். மௌன உபதேச சம்பு மதி அழகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே இணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார உங்க வடிவேலா பவனி வரவே யுகந்து மயில் பிசையே திகழ்ந்து கடியெழுதவே நடந்த கடல் நீரா பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு.
காசி விஸ்வநாதர் திருக்கோவிலிலே திருப்பெருந்துறை ஆதீனம் அவர்களின் சொற்பொழிவு.
போற்றி நீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டிடே ஐந்தெழுத்து உள்ளே சாற்றினி குரு ஆதி மூறு வைந்தாழ்ந்திரஞ்சு இவை செய்தால் மாற்றலாம் பிறப்பிறப்பினை நெஞ்சமே மன்றுளாடியதாளும் தோற்றும் ஒளிக்குள்ளொளியாய் அதைத் தொழுது வாழ்தலுமாமே. வான்கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை ஆண்கலந்து பாடுங்கால் நற்கருப்பந்தாட்டினிலே தேன் கலந்து பால் கலந்து தெலுங்கனி தீஞ்சுவை தாம் கலந்து ஊன் கலந்து உன் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே.
போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலம செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழ் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகனுடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கிறோம்.
போற்றி ஓம் நம சிவாய.
சிவாய.
படம் சான்ற இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய அஜித் சைத்தன்யா சாமிகள் அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்வு சிறப்பான முறையில் அமைவதற்கு வல்லாக்கானும் நமக்கு துணை நின்று எல்லா வகையான வசதிகளையும் அவர்கள் தன்னுடைய நேரடி மேற்பார்வையிலேயே கவனித்து நமக்கு இத்தனை வசதிகளை செய்து கொடுத்து இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே வந்து அனைவருக்கும் அருளாசி வழங்க இருக்கக்கூடிய கோயிலூர் ஆதீனம் சுவாமிகள் அவர்களுக்கும் இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து அன்னையர் பெருமக்களுக்கும், அன்புலம் சார்ந்த அன்னையர்களுக்கும், அன்புலம் சார்ந்த பெரியோர்களுக்கும், தெய்வம் சார்ந்த குழந்தைகளுக்கும் நம்முடைய உளங்கனிந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். திருவாசகம் ஒரு கால் ஓதினார் கருங்கல் மனமும் கசிந்திருக்கும் என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்லி இருக்கின்றார். ஆனால் நாம ஒரு இலக்கு வைத்தோம். என்ன இலக்கு அப்படின்னு சொன்னோம்னா, நூற்றாண்டு நாயகருடைய அந்த நூற்றாண்டையொட்டி ஒரு 100 முறையாவது இந்த திருவாசகத்தை ஓதுவது என்கின்ற ஒரு இலக்கு வைத்தோம். ஆனால் என்ன ஆயிடுச்சு, நமக்கு அதுக்கு மேலேயே நமக்கு நிறைய அந்த திருவாசகத்தை ஓதக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது. நூற்றாண்டு விழாவையொட்டி நம்ம பல்வேறு வகையான இலக்குகளை எல்லாம் வைத்திருந்தோம். அதுல ஒண்ணு, அவர்களை பற்றி ஒரு 100 அறிஞர் பெருமக்கள் பாடுவது என்பது, அது நமக்கு ஏற்கனவே ஒரு சில மாதங்களுக்கு முன்னையே நிறைவேற்றுச்சு. கல்லூரி குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து அவங்க கவிதைகள் வழங்குவது என்கின்ற அடிப்படையில அதை செய்தார்கள். அப்படி செய்ததனுடைய அடிப்படையில நிறைய கவியரங்கங்கள் நடந்தது. அதே மாதிரி கோடி அர்ச்சனை என்று சொல்லக்கூடிய அளவுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உலக பாடல் பெற்ற தலங்கள் 276, அது இல்லாம நம்ம கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய தலங்களை எல்லாம் சுமார் 300க்கும் மேற்பட்ட சிவலிங்கங்களை வச்சு அந்த மார்கழி திருவாதிரை நோன்பு, பாவை நோன்பு காலத்துல வேற பாடல்களை பாடக்கூடாது, இறைவனுடைய நாமத்தை மட்டும்தான் சொல்லணும், திருவான்மையை மட்டும்தான் ஓதணுங்கிற அடிப்படையில நாம் ஒரு முயற்சி மேற்கொண்டோம். எப்படியாவது 1 கோடி, அந்த 10 நாள்ல 1 கோடி இறைவனுடைய நாமத்தை போற்றியோ நம சிவாய சிவாய நம என்று சொல்லி விடுவது என்று பார்த்தோம். எல்லாரும் நம்ம கொஞ்சம் திகைத்தோம். என்ன என்று சொன்னால், நம்மளால் இந்த 10 நாள், அந்த 10 நாள்லையும் கடைசி நாள் நாம் எல்லாரும் அவங்கவுங்க திருவாதிரை நோன்பு கொண்டு வர இப்போ பாக்கி 9 நாள்ல இதையெல்லாம் நம்மளால செய்ய முடியுமான்னு நினைச்சோம். ஆனா அது என்னாச்சு, அது 1 கோடிக்கு மேலேயே 2-3 கோடிக்கு பக்கமாவே நமக்கு ஆயிடுச்சு. அது நம்முடைய இலக்கு வைத்தது, அது போயிடுச்சு. அதே மாதிரி திருவாசகம் 100 ஓதம்னு சொன்னோம். ஆனா அது என்ன ஆயிடுச்சு, 100க்கு மேலேயே போயிடுச்சு. அதுவுமே 200 பக்கமா போனாலும் போயிடுச்சு. நிறைய கணக்கு போனோம்னா நிறைய திருவாசக முற்றோதல்கள் எல்லா இடங்களிலேயும் நமக்கு நிறைந்தேறி இருக்கின்றது. அதே மாதிரி திருவிளக்கு வழிபாட்டையும் நாம 100 செய்யணுங்கிற அடிப்படையில அது 100 நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இப்படி அந்த நூற்றாண்டு நாயகருக்கு உண்டான இந்த எல்லாவற்றிலேயும் 100 என்கின்ற ஒரு நிறைவினை சொல்லக்கூடிய வகையில நாம் இங்க திருவாசகத்தை 100 முறைக்கு மேல உபதி இருக்கின்றோம். அத்தகைய திருவாசகத்தை பத்தி நம்முடைய பெரியவர்கள் சொல்லுவாங்க. திருவாசகத்தை கேட்டா போதும், அது பாடினால் ஒரு இன்பம், கேட்டால் ஒரு இன்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளால இந்த திருவாசகத்தை நல்லா படிக்கவே முடியாது அப்படின்னு யாராவது இருந்தாலும் கூட என்ன ஆகும்னா, நாம இல்லை, ஒரு சாதாரண விலங்கு, அந்த விலங்குகளுக்கு கூட என்னது நல்லா அமைதியான விலங்கு இல்ல, வேட்டம் மிகுந்ததாக இருக்கக்கூடிய, வேகம் மிகுந்ததா இருக்கக்கூடிய விலங்கு, அது கேட்டாலும் கூட அதுக்கு என்ன ஆகும், ஞானம். அது மாதிரி இருக்கக்கூடிய வகையில் நாம் எங்கெல்லாம் போய் பாடினோமோ அவர்களுக்கெல்லாம் இயல்பாகவே ஞானத்தை இறைவன் அவர்களுக்கு நல்கி இருக்கின்றார். வாட்டமெல்லாம் மாணிக்க வாசகா நின் வாசகத்தை கேட்ட பொழுதே அங்கிருந்த கவிப்பறவை காதிகளும் வேட்டம் பொல்லா விலங்குகளும் விஞ்ஞானம் நாட்ட முருமினில் இங்கு நாம் அடைந்த வியப்பு, நாமெல்லாம் அடைந்த ஒன்றும் வியப்பே இல்லை. நமக்கு அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய அந்த திருவாசகத்தை நாம தொடர்ந்து நல்ல முறையில இங்கே ஓதிக்கொண்டே இருக்கின்றோம். இது நமக்கு ஒரு நிறைவல்ல, அது ஓடிட்டே இருக்கிறதா. என்ன நாம் சொல்லிக்கிறோம், நம்ம ராமேஸ்வரத்துல நாம் இதே மாதிரி ஒரு திருவாசகம் முற்றம் சொல்லுவோம். பழைய காலத்துல ராமேஸ்வரம் நம்ம காசின்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கிறவங்க அங்க போகணும், அங்க இருக்கிறவங்க இங்க வரணும் அப்படிங்கிற அடிப்படையில நமக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையில நமக்கு இங்க காசி என்று சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இங்க வந்து நான் இங்க அதுவும் நம்ம பாத்தீங்கன்னா காலையிலேயே நீங்க பாத்தீங்க, இங்க உட்காந்து 10 பேர் 5 பேர் உட்கார்ந்தாலும் எந்திரிச்சு போவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நமக்கு இந்த மாதிரி வெய்ய நேரத்துல ஒரு குளிக்க விட்டக்கூடிய ஒரு அறையில உட்கார வச்சு நமக்கு எல்லா வகையான வசதிகளையும் செய்து போயிட்டு செய்யறாங்க. திருவாசக ஓதுவதுடைய பயனை இன்னொருக்கு நம்ம எல்லாத்தையும் போய் தரிசனம் பண்ணுவோம். சரியான தரிசனத்தை நாம் ஏற்பாடு செய்யக்கூடிய அளவில் அந்த திருவாசக ஓதுவதனால ஒரு பெரிய நமக்கு நலன் கிடைத்திருக்கிறது. திருவாசகம் இத்தனை முற்றோதல் நடந்ததுனால என்ன நன்மைனா, ஓதுறதுக்கு நிறைய ஆட்கள் கிடைத்தாங்க. இப்போ 100 ஆசிரியர்களுக்கு மேல கிடைத்தாங்க. எல்லாத்தையும் கொண்டா போதும், அவங்களே போய் அவங்க வகையில
போற்றி ஓம் நம சிவாய.
ஆசிரியர்கள் உருவாக்கி விட்டார். ஒற்றை வேண்டியது ஒரு இங்க 2 3 பேர் கேட்கலாம்னு வச்சுக்கோங்க, இங்க 4 பேர் அங்க 4 பேர் இந்த தாராளமா போகக்கூடிய மேலேயே நம்ம கிட்ட ஆட்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு இறைவன் நமக்கு அத்தகைய வாய்ப்பினை தந்திருக்கிறார். மற்ற திருமுறைகளுக்கு திருவாசகத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னா, திருவாசகம் நம்முடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைத்தது. இந்த வாழ்க்கை அதனுடைய இப்போ முதல் 7 திருமுறை நம்ம எல்லாம் பாடணும்னா கொஞ்சம் நம்ம பாடணும்னு வச்சுக்க, யாரோ ஒருத்தர் வந்து எதுங்க இந்த பண்ணல பாடாம அந்த பண்ணல பாடுறீங்க, இப்படியா பாடுறீங்க அப்படியா பாடுறீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. திருவாசகத்துக்கு எந்த மண் கட்டுப்பாடும் இல்லை. மோகனத்தில் பாடுவாங்க அவங்க ஒரு வகையா ஓதுவா மூர்த்தி. ஆனா நாம என்ன செய்யறோம், நமக்கு இயல்பா இருக்கக்கூடிய பாடுறோம். ஏன்னா இது நாமளா வச்சது இல்லை, இது நமக்கு மணிவாசகரே நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நீங்க ஊஞ்சலாட்டும் போது எப்படி பாடுவீங்களோ அப்படி, சில கொட்டி கை கொட்டி கல்யாணம் கட்டும் போது எப்படி ஆடுவீங்களோ அப்படி, அம்மானை பந்தாடுகின்ற போது நீங்க எப்படி பண்ணுவீங்களோ அப்படி, சாடல் விளையாடுகின்ற போது என்ன செய்வீங்களோ அப்படி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையில நம்முடைய பாடலையே மாணிக்கவாசகர் தந்துட்டு போயிட்டார். அதனால நமக்கு என்ன இது, அதுவும் இத்தனை மகளிர் நாம கூடி இருக்கிறோம். இந்த மகளிர்களே உண்டானதாக இருக்கக்கூடிய விளையாட்டுகளை தான் அது நிறைய வைக்கிறார். வெள்ளி இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் ஒவ்வொன்றும் நமக்கு அந்த மகளிர்களை முன்னெடுப்படுத்தக்கூடிய வகையில இருக்கின்றது. அத்தகைய சிறப்பு வாய்ந்தது நம்முடைய இந்த நல்ல திருவாசகத்தில் அடங்கிய மகளிர் இவ்வளவு பேர்ல போதி நமக்கு நல்ல முறையில சிறப்பு செய்திருக்கிறீர்கள். தொடர்ந்து நாம எல்லா இடங்களிலேயும் இந்த திருவாசகத்தை கொண்டு சென்று பணியை செய்ய வேண்டும். நமக்குமே எங்க பேரூர்ல இருந்தது அந்த பேரூர் ஆதீன திருமுறை முற்றோதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல 29வது சுற்று போயிட்டு அதுக்காக வேண்டி என்ன பண்ணோம், மகத்தன்னைக்கு நாம கட்டாயமா எல்லாரும் கூட்டிட்டு போகணும். மற்றவங்க நாட்கள் என்ன செய்வாங்க, அவங்க வீட்டுல இருந்து ஜூம் இது இருக்கு, அதுல அன்னைக்கு நீங்க வீட்லயே உட்காந்து கூட அந்த பதிகத்தை யாரு வேணாலும் பாடலாம். அதே சமயத்துல மகத்தன்னைக்கு மட்டும் வந்து பாடலாம் முதல்ல ஆரம்பிச்சு. அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொன்னா, இது பாட பாட என்னன்னாங்க, எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொன்னாங்க. இப்ப எத்தனை தடவை வரைக்கும் 5 6 அஸ்வினி அன்னைக்கு நமக்கு ஒண்ணு நடக்குது, கிருத்திகை அன்னைக்கு ஒண்ணு நடக்குது, திருவாதிரைக்கு ஒண்ணு நடக்குது, மூலத்துக்கு ஒண்ணு நடக்குது, நாலு நமக்கு நடக்குது. முற்றோதல்ல வரக்கூடியது அந்த மகத்தன்னைக்கு நடக்கிறது. அது இல்லாம இந்த நாலும் நமக்கு நடக்குது. இன்னும் நமக்கு ஆராய்ச்சி வந்தாங்கன்னு சொன்னோம்னா இத்தனை பேர் வந்தாங்கன்னு சரி, எல்லா நட்சத்திரத்துக்கும் சதயம் திருநாவுக்கரசுரியது, சுவாதி சுதமம் சாட்டுரியது, பூசம் செய்தா தெரியுது. நாம கொடுத்துட நாங்க செய்யணும்னு சொன்னா எப்பொழுது வந்தாலும் அதற்கு உண்டான வாய்ப்பும் நம்முடைய பேரூர் ஆதீனம் உங்களுக்கு உருவாக்கி தருவதிலே என்றும் கடப்பாடுடையதாக இருக்கிறது என்று அடிப்படையில நமக்கு இங்க வந்து எத்தனையோ நமக்கு நல்ல வெயில் காலம், நம்ம வீட்டெல்லாம் கோடை விடுமுறையில குழந்தைகள்லாம் இருப்பாங்க. அதையெல்லாம் நம்ம தவிர்த்து நம்ம இங்க இத்தனை பேரும் நீங்க வந்து சிறப்பான முறையில் இருந்திருக்கோம் சொன்னாங்க. ஒரு சாதனைன்னே சொன்னாங்க. இங்க வந்து காசியில இவ்வளவு பேர் ஒன்னா உட்கார்ந்து திருவாசகத்தை நமக்கு இதுக்கு முன்னாடி இல்லை. அந்த சாதனையை பெற்றவர்கள் நீங்கள் என்பதை
சொல்லற்கு அரியன சொல்லி திருவடிக்கு கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்வர் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார். சிவனடிக்கு கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாச சுவாமிகளே போற்றி. ஆனந்தமாக பொருட்கள் வாங்க Sri Ananda departmental store, Palladam, Trichy road.
அழகுக்கு அழகூட்டும் ஃபேன்சி ரகங்கள், கம்மல், வளையல், பொட்டு, செயின் மற்றும் லிப்ஸ்டிக், நெயில் பாலிஷ். குழந்தைகள் விளையாடுவதற்கு விளையாட்டு பொருட்கள், பரிசு கொடுப்பதற்கு பரிசு பொருட்கள், இதெல்லாம் நீங்களே விலை குறைவாக பார்த்து வாங்கலாம்.
வாட்ஸ்அப்பில் கஸ்டமர் ஆர்டர் அனுப்பினா நாங்கள் பொருட்களை செலக்ட் பண்ணி கட்டி வச்சிருவோம். நீங்கள் பே பண்ணிட்டு எடுத்து செல்லலாம்.
அம்மா அம்மா, எனக்கு ஸ்கூல் பேக் வாங்கித்தாம்மா. இந்த கடையில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கம்மா. ஒரு பேக் வாங்கினா உன்னோட லஞ்ச் பேக் ஃப்ரீயாக தராங்கம்மா.
இந்த ஆஃபர்களுடன் மாதா மாதம் எங்களிடம் பொருட்கள் வாங்கும் கஸ்டமர்களுக்கு லாயல்டி பாயிண்ட் கொடுக்கிறோம். கம்ப்யூட்டர் பில்லிங். நீங்கள் ரூபாய் 3000த்திற்கு மேல் பொருட்கள் வாங்கினால் 4 கிலோமீட்டருக்குள் இருந்தால் உங்களுக்கு டோர் டெலிவரி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். எங்களது மற்றும் ஒரு ஹோல்சேல் மளிகை கடை ஆனந்தா ஸ்டோர்ஸ் பல்லடத்திலே 28 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஸ்ரீ ஆனந்தா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் கடந்த 1.5 ஆண்டுகளாக உங்கள் ஆதரவுடன் வெற்றி நடை போடுகிறது பல்லடத்தில்.